என்ன நீங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும், எல்லாத்துக்கும் என்ன வந்து கேட்டுட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, அவ இந்த வீட்டை விட்டு போனதுக்கே காரணமே நீயாதான் இருந்திருக்கணும். இல்ல அந்த காரணம் கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன மிரட்டுறீங்களா?
சொல்லு.
போங்க.
என்னடி கூட கூட பேசிக்கிட்டே இருக்க? என்னை பத்தி தெரியும்ல, அப்படியே பொளந்துருவேன், ஜாக்கிரதை. சொல்லுடி.
என்னம்மா, எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
ஐயோ, சத்தம் போடாத. இங்க வா, இங்க வா, இங்க வா சொல்றேன்.
என்னம்மா, என்ன
பாரதி வீட்டை விட்டு போனதுக்கு மாலதி தான் காரணமா இருக்குன்னு தேவிக்கு சந்தேகம். உள்ள விசாரணை நடந்துட்டு இருக்கு.
மா, என்னம்மா சொல்
கத்தாத, அவ தான் ஏதோ பிளான் பண்ணிருக்கா. பலார்னு சத்தம் வந்துச்சு. இந்நேரம் மாலதி நம்ம தேவி கிட்ட எல்லா உண்மையும் கக்கிருப்பா.
மா, என்னம்மா நீ? அக்கா
டேய்,
அடிக்காதீங்க.
உனக்கு
அக்கா அக்கா அக்கா, கதவு திறங்கக்கா. அக்கா அக்கா, கதவு திறங்கக்கா.
இவன் வேற.
திறங்கன்னு சொல்றேன்ல.
இவ்ளோ தட்டியும் சத்தத்தையே காணோம்.
அக்கா, ஒருவேளை சொல்லியிருந்தா என்ன? அக்கா அக்கா, கதவு திறங்கக்கா. அக்கா, கதவு திறங்கக்கா. அக்கா
தேவி செல்லம், மாலதி ஏதோ சொன்னாலா? சொல்லுடா.
அக்கா, மாலதி என்ன சொன்னா? அக்கா, ஏதோ சொன்னால சொல்லுங்கக்கா.
எல்லாத்துக்கும் இவதான்டா காரணம். இந்த மாலதி தான் காரணம்.
என்ன என்னடி சொன்ன?
இவ ஏன் வாயை திறக்க போறா? வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாடா. அப்பவே தெரியல, இவதான் ஏதோ பிளான் பண்ணி அவளை வெளியில அனுப்பியிருக்கா.
விடமாட்டேன், கண்டிப்பா கண்டுபிடிப்பேன்.
அக்கா, அவ எப்படிக்கா அண்ணிய வீட்டை விட்டு அனுப்ப முடியும்?
ஏய், புரியாம பேசிக்கிட்டு இவளை பத்தி என்னடா தெரியும் உனக்கு? அவளை அப்படியே கழுத்தரிச்சு உன் கல்யாணத்தையே இவதான் நீ நிறுத்தினா, அதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு?
அக்கா
போடா, இவகிட்ட இருந்து எப்படி விஷயத்தை வாங்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சித்தி, நீ முதல்ல சந்தோஷ கவுனி, நான் கிளம்புறேன். பாத்து போங்க.
பாத்து போடா.
இப்படி உட்காரு.
ஐயோ அங்கிள், என்னாச்சு?
ஐயோ பத்ரினா.
நீங்க பாத்து பாத்து இருங்க.
பார்த்து புடிடா, மெதுவா.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்.
நான் வாயை திறக்கிறேன்.
குடி குடி குடி. சந்தோஷ்க்கும் பாரதிக்கும் ஏதோ பிரச்சனை, என்னன்னு தான் தெரியல. கண்டிப்பா பாரதி மேல தப்பு இருக்காது, அது எனக்கு நல்லா தெரியும். சந்தோஷ் தான், அவன்கிட்ட தான் ஏதோ ப்ராப்ளம். அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்மளுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. பாரதி கிட்ட பேசி நீங்க தான் எல்லா விஷயத்தையும் வாங்கணும், அது உங்க பொறுப்பு. என்ன யோசிக்கிறீங்க? என் மேல சத்தியம் நீங்க கேக்குறீங்க.
தேவி, என்ன பண்ற?
எதுக்கு கை எடுத்தீங்க? அப்ப பண்ண மாட்டீங்களா?
டேய், என்ன முட்டாளா நீ? இது நம்ம குடும்பத்து விஷயம், நான் செய்ய மாட்டேனா? கண்டிப்பா நான் செய்வேன். அதுக்காக இந்த விஷயத்துக்கெல்லாம் தலையில அடிச்சுலாம் என்னால சத்தியம் பண்ண முடியாது. நான் பண்றேன். முதல்ல பேசுறேன். அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பேசி அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அது
ஓ, அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாது.
என்ன என்ன பேசுற தேவி? எனக்கு எப்படி தெரியும்?
சும்மா போய் சொல்றீங்க, சமாளிக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும்.
தேவி, அவனுக்கு எப்படிம்மா தெரியும்?
தெரியும் அத்தை. அவருக்கு தெரிஞ்சதுனால்தான் அன்னைக்கு சந்தோஷம் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டாரு. எங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஏதோ பேசணும்னு சொன்னாரு. அவர் சொல்றதுக்குள்ள பத்ரி அங்கிள் ஃபோன் பண்ணி ஹார்ட் அட்டாக் அது இதுன்னு அப்படியே போயிடுச்சு.
அப்படியா மாப்பிள? நமக்கெல்லாம் தெரியாது, மாப்பிள்ளைக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிட போகுது? அப்படிலாம் இருக்காதா.
இல்ல சித்தப்பா, ஹாஸ்பிட்டல்ல கூட பாரதி இவர்கிட்ட தனியா கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாளே, நான் பார்த்தேனே. சொல்லுங்க, பாரதி என்ன சொன்னா உங்ககிட்ட?
தேவி, இது என்ன தேவி இது? ஹாஸ்பிட்டல்ல பாரதி என்கிட்ட என்ன பேசியிருப்பாங்க? சிதம்பரம் மாமாவுடைய ஹெல்த் கண்டிஷனை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. என்ன மணி, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத பத்தி பாரதி எதுக்காக என்கிட்ட வந்து சொல்ல போறாங்க? இல்ல
சும்மா பொய் சொல்லாதீங்க.
அவன் எதுக்குமா பொய் சொல்லணும்?
அதானே, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
கதிரு சின்ன வயசுல அப்பப்ப பொய் சொல்லுவாத்தா, ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் பொய் சொல்ல மாட்டான். அப்படித்தானே மாப்பிள்ள? அப்படிலாம் பார்க்காத மாப்பிள்ள, டக்குன்னு வந்துருச்சு.
அப்போ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது தேவி. இப்போ உனக்கு என்ன, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படியாவது சரி பண்ணணும், அவ்வளவுதானே? நீ விடு, நான் எப்படியாவது சரி பண்றேன்.
இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, பாரதி மட்டும் இல்லைன்னா நீங்க அந்த மலரை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பீங்க.
ஆமாமா, கல்யாணம் பண்ணியிருப்பான். அப்புறம் மாத்தா இவனுக்கு தான் அப்பாவை கொண்டு சிதம்பரம் இல்லை, அவர் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிச்சு. ஐயையோ பாவம் தேவிக்கு துரோகம் பண்ணிட்டோமேனு மலரையும் விட்டுட்டு தனிமரம் ஆணுன்னு இருப்பான்.
மாமா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
டேய், நீ ஏண்டா கொளுத்தி போடுற? போயேண்டா.
அத்தை, எதுக்கு தேவையில்லாம சித்தப்பாவை திட்டிட்டு இருக்கீங்க? அவர் சொல்றது தானே நடந்திருக்கும். அது மட்டும் இல்ல, பாரதி இல்லைன்னா அவர் இத்தனை நேரத்துக்கு இங்கேயா இருந்திருப்பாரு, மலேசியால போயிருப்பாரு.
ஆமா, அது வேற இருக்குல்ல.
டேய், உன்னை போக சொன்னேன்ல, போடா.
இருக்கா, ஒன்று மட்டும் சொல்லிட்டு போறேன், பாரதி மட்டும் இல்லைன்னா இவர் மட்டும் இல்லை, இவன் படத்தில் நடிச்ச பொண்ணும் மலேசியா போயிருக்கும். வர மாப்பிள்ள, டீ கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
முதல்ல போங்க. இங்க பாரு தேவி, முதல்ல ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்க. அன்னைக்கு நான் சந்தோஷ நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன். எதுக்கு வர சொல்லியிருந்தேன்? சந்தோஷுக்கும் பாரதிக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்னங்கிறத சந்தோஷ் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்கு தானே தவிர்த்து என்ன பிரச்சனைன்னு ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு ஒன்னும் நான் வர சொல்ல, புரிஞ்சுக்க.
நிஜமாவா?
ஆமாம்மா, என்கிட்ட கூட சொன்னாங்க.
என்னவோ அத்தை சொல்றதுனால நம்புறேன். ஆனா எனக்கு தெரியாது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை சரி பண்றீங்க. சொல்லிட்டேன்.
ஏம்மா, உங்க தம்பிக்கு என்னம்மா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ பேசுறாரு, என்ன ஆச்சு அவருக்கு?
அவனை விடுற பைத்தியக்காரன். ஏன் கதிரு, என்ன நடக்குது? சந்தோஷ் பாரதி விஷயம் ரொம்ப சிக்கலா போய்கிட்டு இருக்கு.
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்ம சந்தோஷ் குடிச்சிட்டு யாரையோ கையை பிடிச்சிட்டதா இவ சொல்றா. இன்னொரு பக்கம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லா உண்மையும் சொல்லுவேன்னு பாரதி நிக்கிறா. நானா பக்குவமா இந்த விஷயத்தை தேவி கிட்ட சொல்றேன்னா அதுவும் சொல்லக்கூடாதுன்னு என் வாயை எல்லாரும் சேர்ந்து அடைச்சிட்டீங்க. நாளைக்கு விவகாரம் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அம்மா, உங்க மருமக என் முகத்துல காரி துப்பிட்டு போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கணும். என்ன நடக்க போதோ தெரியல.
சந்தோஷ் சந்தோஷ் குடிச்சிட்டு குடிச்சிட்டு நடு ரோட்ல விழுந்து கிடந்திருக்கான். பாரதி வீட்டை விட்டு போனதுல இருந்து சந்தோஷ் சரியில்லை, பார்க்கவே பாவமா இருக்கு. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை, என்னன்னு யாருக்குமே தெரியல. அதான் அவன் முட்டாள், அவன்கிட்ட தான் ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கும். பாரதி கண்டிப்பா எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டா. முட்டாள் முட்டாள்.
என்ன மச்சான், வீட்டுக்கு வரேன்னு சொன்னா வேணாம் பார்க்கு வாடான்னு சொல்லிட்டு இங்கே தனியாக உட்காந்துருக்க, என்ன?
திடீர்னு தேவி என்கிட்ட வந்து அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்கிறா.
சத்தியமா? என்ன சத்தியம்? எதுக்கு சத்தியம்?
பாரதி பிரிஞ்சு போன சோகத்துல சந்தோஷ் இப்ப பழைய மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். தேவி என்கிட்ட சொன்னா.
எதுக்குடா அவர் இப்படி பண்றாரு? கஷ்டமா இருக்குடா. அதெல்லாம் சரி, அதுக்கு நீ என்னன்னு சத்தியம் பண்ணுமா?
பாரதிக்கு சந்தோஷுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சு சரி பண்ணணும். நாம இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணமே பாரதி தான். அவ வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கண்டுபிடிங்க, கண்டுபிடிப்பேன்னு சத்தியம் பண்ணுங்கிற.
நீ சத்தியம் பண்ணிட்டியா?
எப்படிடா சத்தியம் பண்ணுவேன்? டேய், அந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தானடா.
சரிடா, நீ என்ன சொன்ன?
சத்தியம் பண்ணி கொடுக்கல. ஆனா எப்படியாவது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சு நிச்சயமா சரி பண்றேன்னு சொல்லியிருக்கேன்.
மச்சான், என்ன வேணா நடக்கட்டும், தேவி என்ன வேணா கேட்கட்டும், ஆனா உண்மையை மட்டும் நீ சொல்லிடாத.
இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா இதை மறைச்சிட்டு இருக்கிறது? இன்னைக்கு தேவி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். டேய், இந்த விஷயத்தை நான் அவகிட்ட சொல்லும் போது என் கூட சப்போர்ட்டா நீ இருக்கணும். வா போலாம் வா.
ஐயோ மச்சான், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்டா, சொன்னா கேளுடா, இப்போதைக்கு வேண்டாம்.
டேய், என்னடா வேண்டாங்கிற? டேய், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரியுதானடா போகுது. அப்புறம்
டேய், அது தெரியும் போது தெரிஞ்சுட்டு போட்டு, இப்ப நீ பேசாம இரு.
என்னால் அப்படி இருக்க முடியலடா. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானடா.
என்னடா நீ காரணம் நீ காரணம்னு சொல்லிட்டு இருக்க? பாரதி நல்லா இருக்கணும்னு நீ நினைச்ச, அது தப்பா?
அது தப்பு இல்ல. தேவி சொல்றபடி கேட்டு நடந்துகிட்டா அது மூலமா 2 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும். அதை வச்சு படத்தை முடிச்சு ப்ரொடியூசருடைய வீட்டை மீட்டு அவர் பொண்ணுகிட்ட கொடுத்துடலாங்கிற நினைப்போட தேவியை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண பாத்தியா, அதை தான் தப்புங்கிற.
டேய், அதை பத்தி இப்ப பேச வேணாம்டா.
எப்படிடா பேசாம இருக்க முடியும்? டேய், இப்ப நடந்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணம் அதுதான். அதை பத்தி நாம பேசினாலும் பேசலனாலும் தப்பு தப்பு தான்.
சாதாரண தப்பு இல்ல மச்சான், பெரிய தப்பு. தேவி யாரு, அவ குடும்பம் எப்படி, அவ அண்ணி யாரு, இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாத்தியா, அதுதான் ரொம்ப தப்பு.
ஆனா அது ஒரு கல்யாணம்னே ஆகாதடா. ஜஸ்ட் ஒரு அக்ரிமெண்ட் தானடா.
ஜஸ்ட் ஒரு அக்ரிமெண்டா? தம்பி கதிரு, சட்டத்துக்கு முன்னாடி இந்த அக்ரிமெண்ட் தான் செல்லும். டேய், தேவி ஒரு கோபக்காரி, ஆத்திரக்காரி, அவ ஒரு முட்டாளு, அவங்க அப்பாவை ஏமாத்தி சொத்தை சுருட்டுறதுக்காகத்தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? டேய், தெரியுமா தெரியாதாடா?
தெரியும்.
ஆ, ஏண்டா டேய், உன் வீட்டுல உனக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவளை எவனோ ஒருத்தன் பணத்துக்காக அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா நீ என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? சரிடா, ரைட்டு, இந்த பொண்ணுகிட்ட நிறைய சொத்து சுகம் இருக்குது, இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப் ஃபுல்லா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட அவனை ஒரு வகையில சேர்த்துக்கலாம். ஆனா பணம் வந்ததும் பாதியில கழட்டி விட்டு போறவன நீ என்னன்னு சொல்லுவ, எதுல சேர்த்துக்குவ? பதில் சொல்றா. இந்த பாரு மச்சான், எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்.
அதே தாண்டா நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப நடந்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்னமோ நான் தான். ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ்னால இவ்வளவு பெரிய வில்லங்கங்கள் வரும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நான் அதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டேன்.
நான் நம்ம ப்ரொடியூசர் குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுதான்டா இதை பண்ணேன்.
டேய், அதுக்கு நீ யார் வீட்லயாவது புகுந்து திருடி கொடுத்துருக்கலாம், ஏதோ சூழ்நிலைன்னு சொல்லி விட்டுடலாம். நீ மாட்டினா உன்னை மட்டும்தான் பாதிக்கும். ஏதோ கொஞ்ச நாள் ஜெயில இருந்துட்டு வந்திருப்ப, எல்லா பிரச்சனையும் அதோட தீர்ந்திருக்கும். ஆனா நீ பண்ணிருக்கிறது ஏதோ தப்புன்னு சாதாரணமா விடுற தப்பு இல்ல.
நான் என்னமோ பிறவிலேயே ரொம்ப மோசமானவங்கிற மாதிரி பேசுறேன் மச்சான். நான் ஒன்றும் கெட்டவன் இல்லடா.
கெட்டவன் இல்லைன்னா நல்லவன் தானே அர்த்தம். நீ நல்லவன் இல்ல மச்சான், நல்லவனா இருக்க முயற்சி பண்றவன். அதான் உன் கேரக்டர். டேய், நல்லவனா நாலா பக்கமும் யோசிக்கணும். நாம பண்ற காரியத்தால யாருக்காவது பாதிப்பு வருமான்னு நாலா பக்கமும் யோசிக்கணும். டேய், நீ பாரதி விஷயத்தையும் அப்படி யோசிக்கல, தேவி விஷயத்தையும் அப்படி யோசிக்கல. இப்போ தேவி சத்தியம் பண்ணுடான்னு சொன்னதும் உடனே எல்லா உண்மையும் சொல்ல போறேன்னு சொல்ற. என்னடா அது? அப்போ பாரதி அம்மா அப்பாவுக்கு நல்லவனா இருக்க நினைச்ச, அதுக்கப்புறம் ப்ரொடியூசரோட ஃபேமிலிக்கு நல்லவனா இருக்க நினைச்ச, உன் அப்பாவை கொன்னது சிதம்பரம் சார் குடும்பம் தான் தெரிஞ்சதும் அம்மாவுக்கு நல்லவனா இருக்க நினைச்சு தேவியை டைவர்ஸ் பண்ண ஒத்துக்கிட்டு மலர கல்யாணம் பண்ண நினைச்ச. இப்போ தேவிக்கு நல்லவனா இருக்க ஆசைப்பட்டு உண்மையை சொல்ல போறேன்னு கிளம்பிட்டேன்.
என்னடா நீ மச்சான், எனக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணிட்டது இல்ல.
மச்சான், யாருக்காக பண்ணாலும் தப்பு தப்பு தான்.
சரிப்பா, ஓகே, நான் பண்ணதெல்லாம் தப்பாவே இருக்கட்டும், நான் கெட்டவனாவே இருக்கிறேன். ஆனா இந்த விஷயத்த இதுக்கு மேலேயும் சொல்லாம மறைச்சோன்னா தேவி வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்பட போறதில்ல, ராஜேஷ் மல்லிகாவுடைய வாழ்க்கையும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும்.
இருந்துட்டு போட்டோம். என்ன இப்போ கல்யாணம் லேட்டா நடக்குதுன்னு நினைச்சுக்க போறோம், அவ்வளவுதான்.
என்னடா இப்படி சொல்ற? டேய் ராம், மல்லிகாவுக்கு நீ கூட பிறந்த அண்ணன்டா, அதை மறந்துடாத.
<laughs> மச்சான், நான் மல்லிகாவுக்கு மட்டும் அண்ணன் இல்ல, தேவிக்கும் அண்ணன் தான். இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் எனக்கு முக்கியம். டேய் மச்சான், உன்னை தப்பா சொல்லணும்னு நான் சொல்லடா. நீ சுயநலம் இல்லாதவன் தான். நீ பண்றது எல்லாமே மத்தவங்க நல்லதுக்கு தான். எல்லா இடத்துலயும் உன்னையும் உன் நிம்மதியும் இழந்துதான் நீ நல்லது பண்ற. தேவி மேல நீ உயிரே வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவளை நீ பிரிஞ்சாலும் பரவாயில்லன்னு தான் நீ இந்த முடிவை எடுத்திருக்க. அதனால நீ எவ்வளவு பெரிய வலியை தாங்கணும்னு எனக்கு தெரியும் மச்சான். இந்த பாரு மச்சான், இதுக்கு நிரந்தரமா ஒரு முடிவை கட்டணும்னா யாரையுமே பாதிக்காம நீயும் பாதிக்கப்படாம ஏதாவது ஒரு வழிய பொறுமையா நிதானமா நாம தேடி கண்டுபிடிப்போம். அது வரைக்கும் தேவி கிட்ட பேசி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா சமாளிச்சுக்கிட்டே வா.
அது டேய் இல்லடா, அது அது
டேய், மல்லிகை என் கூட பிறந்த தங்கச்சி தானே? நான் சொல்றேன்டா, பாரதி தேவி வாழ்க்கையை கெடுத்து வர ஒரு வாழ்க்கை மல்லிகாவுக்கு ராஜேஷ் கூட தேவையே இல்லடா. டேய், இதை நான் மட்டும் சொல்றேன், நீ போய் இதை அப்படியே மல்லிகாட்ட சொல்லி பாரு, அவளும் இதே தான் சொல்லுவா. இந்த பாரு மச்சான், நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
டேய்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.